இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இன்று இந்த மரித்த விசுவாசிகளின் திருவிழாவில் அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த திருவிழாவானது கத்தோலிக்க திருச்சபையின் மரபுகளில் ஒன்று. இந்த திருவிழாவானது நம்பிக்கையின் திருவிழா. இந்த திருவிழாவில் நாம் நமக்கு முன்பாக இறைவன் அடி அடைந்தவர்களுக்காக நாம் கொண்டாடும் ஒரு நன்றி நாள். இந்த நாளில் நாம் நம்பிக்கையுடன் செயல்படும் பொழுது அவர்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோம். அந்த ஜெபத்தின் மூலமாக நாம் அவர்களுக்காக மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டை திருச்சபையானது பிளனரி இன்டெலிஜென்ஸ் என்று சொல்கின்றது. பிளனரி இன்டெலிஜென்ஸ் என்றால் முழுமையான மன்னிப்பு. முழுமையான மன்னிப்பை இறைவன் நமது ஜெப தவத்தின் மூலமாக நம் முன்னோர்கள் இறைவன் அடி அடைந்தோர்களுக்கு அருள்கின்றார். இதில் நாம் இறைவனுடைய மீட்பு திட்டத்தில், அதாவது ரிடம்டிவ் ஒர்க் ஆஃப் கிரைஸ்டில் நாம் ஒவ்வொருவரும் பங்கு கொள்கின்றோம். நாம் இன்றைய நாட்களில் ஜூப்ளி வருடத்தை கொண்டாடுகின்றோம். நம்பிக்கையின் யூப்ளி ஆண்டு என்று இந்த 2025ஆம் ஆண்டை நாம் சொல்கின்றோம். இதனை ஆங்கிலத்தில் ஆமன் என்ற வார்த்தையின் மூலமாக குறிக்கின்றார்கள். ஏ என்றால் அடரேஷன் ஒர்ஷிப், அதாவது ஆராதனை, பிரார்த்தனை, திருப்பலிகள். இது எவ்வாறு மூமெண்ட், எம் மூமெண்ட் மூலமாக, அதாவது நாம் தொடர்ந்து செய்கின்ற செயல்பாடுகளின் வழியாக, இவாஞ்சலைசேஷன், அதாவது நற்செய்தியை எடுத்து வைப்பதன் மூலமாக, பிரசங்கம் செய்வதன் மூலமாக, மற்றவர்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பதன் மூலமாக. என் என்பது no one is left behind, அதாவது அது ஒருவரும் விட்டுப்படவில்லை, எல்லோரும் இந்த நம்பிக்கையின் யூபிலியில் பங்கேற்கின்றார்கள். அவ்வாறென்றால் இயேசு எவ்வாறு யோவான் எழுதிய நற்செய்தி 6:39 சொல்கின்றார், அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம் என்று சொல்கின்றார். எனவே ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அந்த ரட்சிப்பு வேளையில் நாம் ஒவ்வொருவரும் பங்கெடுக்கின்றோம். அவ்வாறு நாம் பங்கெடுக்கும் பொழுது நாம் என்னென்ன செய்கின்றோம்? நாம் இறந்தவர்களுக்கு நாம் மதிப்பும் அவர்களுக்கு வேண்டிய ஆறுதலையும் நாம் நமது ஜெபத்தின் மூலமாக அளிக்கின்றோம். அவர்களும் ஒரு நாள் இறைவனோடு ஒன்றித்து விடுவார்கள் என்று நாம் நம்புகின்றோம். அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஆன்மாக்கள் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருந்து பாவத்திற்கான மன்னிப்பை பெற்று அவர்கள் புனிதர்களாக மாற்றப்பட்டு அவர்கள் கடவுளை அடைகின்றார்கள், மோட்சத்தை அடைகின்றார்கள், இறைவனோடு ஒன்றிக்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் செல்வது அவர்களுக்கும் நம்பிக்கையும், நாமும் ஒரு நாள் மரிக்க இருக்கின்றோம், நமக்கும் நம்பிக்கையை அளிக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை முடிவடையும், மீண்டும் ஒரு வாழ்க்கை நமக்காக காத்திருக்கின்றது என்பதையும் எடுத்துரைக்கின்றது. அதனால் நம்மை ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை தூண்டுகின்றது. இவ்வாறு இந்த திருவிழா நமக்கு ஒரு நம்பிக்கையின் திருவிழாவாக மாறுகின்றது. இந்த திருவிழாவினுடைய வரலாறு இவ்வாறாக இருக்கின்றது. வருடம் 998இல் புனிதர் ஒடிலோ என்பவர் தனது மடத்தை சேர்ந்த குருக்களுக்காக திருப்பலியை நிறைவேற்ற தொடங்கினார். அது பின்பாக வளர்ந்து ஈரோப்ப நாட்டிலும் லத்தீன் அமெரிக்காவிலும் இது வளர ஆரம்பித்து பிறகு உலகம் முழுவதும் பரவ ஆரம்பித்தது. அவ்வாறு பரவி 13ஆம் நூற்றாண்டில் இது ஒரு இன்றைய தினத்தில் கொண்டாட வேண்டிய ஒரு திருவிழாவாக உலகமெங்கும் இது தொடங்கப்பட்டது. இதனை கொண்டாட வேண்டும், இதனை இந்த நாளில் நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளில் நாம் எவ்வாறு மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31இலிருந்து 46 வரை சொல்லப்பட்ட அந்த திருவசனங்களுக்கு ஏற்ப செயல்பாடுகளை செய்ய நம்மை தூண்டுகின்றது. இந்த தினத்தினை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதற்காக 1915ஆம் ஆண்டு பெனடிக்ட் 15 என்பவர் ஆகஸ்ட் 10ஆம் தேதி 1915 அன்று முதல் உலக போரில் இறந்தவர்களின் ஆன்மாக்களுக்காக இந்த திருவிழாவை கொண்டாடும் பொழுது 3 திருப்பலிகளை கொண்டாடுவதற்கான அறிவிப்பை கொடுத்தார். அதன் மூலமாக ஒரு குருவானவர் முதல் திருப்பலியை தனது சொந்த கருத்துக்களுக்காகவும், இரண்டாவது திருப்பலியை இறந்த ஆன்மாக்களின் ஆத்ம சாந்திக்காகவும், மூன்றாவது திருப்பலியை போப் ஆண்டவரின் திரு எண்ணங்களுக்காகவும் திருப்பலியை நிறைவேற்ற அறிக்கை ஒன்றை கொடுத்தார். அதனால் இந்த திருப்பலியை நாம் நிறைவேற்றுகின்றோம். அதனால் இன்று நம்பிக்கையுடன் இந்த திருப்பலியை கொண்டாடுகின்றோம். இந்த திருப்பலியை நாம் புதிய ஏற்பாட்டின் முறைப்படி செய்தாலும் பழைய ஏற்பாட்டில் மக்கேபியர்களுக்கான இரண்டாம் நூலில் 12ஆம் அத்தியாயத்தில் 45, 46 வசனங்களில் சொல்லப்படுகின்றது. ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவார் என்று அவர் எதிர்பார்த்திருப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த கத்தோலிக்க திரு அவையின் மிகச்சிறந்த மரபுகளில் ஒன்றான இறந்த விசுவாசிகளின் திருவிழாவானது இறந்த நம்பிக்கையாளர்களை நினைவு கூறும் திருவிழா. இந்த பரந்த உலகில் வாழ்ந்து இவ்வுலகை விட்டு சென்றவர்கள் பலர். நம்மை போல் இன்றும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களும் பலர். நேற்று திரு அவை அனைத்து புனிதர்களின் விழாவை கொண்டாடியது. இவ்வுலகில் வாழ்கின்ற நாம் போராடும் திரு அவையாக இருக்கின்றோம். இன்று நாம் துயருறும் திரு அவையை நினைவு கூறுகின்றோம். புனித நிலைக்கு தேவையான அருளின் குறைவாலும் சிறு சிறு பாவங்களினால் விளைந்த கறையாலும் விண்ணக பேரின்பத்திற்கு செல்ல இயலாமல் உத்தரிப்பு நிலையில் இருக்கும் ஆன்மாக்களின் பரிகாரம் நிறைவடைவதற்காக இந்த திருப்பலியை நாம் நிறைவேற்றுகின்றோம், இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றோம். முக்கியமாக நமது உற்றார்கள், உறவினர்கள் இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையினால் அவர்களை இந்த சூழ்நிலையிலிருந்து, அவர்களை உத்தரிக்க நிலையிலிருந்து மீட்பதற்காக நாம் இந்த செயலை செய்கின்றோம். விண்ணக பேரின்பத்திற்கு செல்ல வேண்டும். அதற்காக நாம் செபிக்கவும் திருப்பலி ஒப்பு கொடுக்கவும் நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டு இருக்கின்றோம். அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக, அந்த மரபினை செயல்படுத்துவதற்காக கத்தோலிக்க திருச்சபை நம் அனைவரையும் அழைக்கின்றது. அதனால்தான் கத்தோலிக்க திருச்சபை நமது விசுவாச பிரமாணத்தில் இவ்வாறு சொல்கின்றது: பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன், பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன், அச்சிஷ்டர்களுடைய சமுதித பிரயோஜனத்தை விசுவசிக்கிறேன், பாவ பொறுத்தலை விசுவசிக்கிறேன், சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன், நித்திய ஜீவியத்தை விசுவாசிக்கிறேன் என்று நாம் நமது விசுவாச பிரமாணத்தில் சொல்கின்றோம். எனவே இதுதான் நமது நம்பிக்கை, இதுதான் நமது விசுவாச பிரமாணம், இதுதான் நமது கத்தோலிக்க திருச்சபையின் மரபுகள். எனவே இந்த நம்பிக்கையில் நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் இறைமகன் இயேசுவின் அந்த மீட்பு செயல்பாடுகளில், இந்த redemptive works of Jesus we participate. ஜீசஸுடைய அந்த மீட்பின் செயல்களில் நாம் ஒவ்வொருவரும் பங்கு பெறுகின்றோம். அது மட்டுமல்ல, நாம் இன்று மகிழ்ச்சி கொள்ள இரண்டு காரணங்களும் உண்டு. என்னவென்றால், நாம் சில பேர் இறந்த பிற்பாடு நாம் சொல்வோம், நல்லது, இறைவன் அவரை தம்மிடம் எடுத்து கொண்டு விட்டார், இல்லை என்றால் அவர் இந்த உலகில் கஷ்டங்கள் பட்டு துன்பங்கள் பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார், இறைவன் அவரை எடுத்துக்கொண்டது நல்லது என்று சொல்கின்றோம். அதுபோன்று நாம் சொல்கின்றோம், பிறரை பற்றி சிலர் வினாவும் பொழுது நாம் சொல்கின்றார், அவர் இறைவனடி அடைந்து விட்டார், இறைவனோடு ஒன்று சேர்ந்து விட்டார், he has become one with God என்று சொல்கின்றோம். எனவே இறப்பது ஒரு விதத்தில் நல்லது, ஏனென்றால் அது நம்மை இறைவனோடு ஒன்றிக்கின்றது. எனவே அவ்வாறு இறைவனோடு ஒன்றித்தவர்களை நாம் நினைவு கூறுகின்றோம். யாரெல்லாம் அவ்வாறு ஒன்றிக்க முடியவில்லை என்று நாம் நம்புகின்றோமோ அவர்களுக்காக நாம் இன்று ஜெபிக்கின்றோம். அதனோடு கூட நாம் நமது மரணத்தை பற்றியும் சிந்திக்கின்றோம். அவ்வாறு சிந்திக்கும் பொழுது நம்மை ஒரு நல்ல வாழ்வு வாழ்வதற்காக இன்றைய தினம் அழைப்பு விடுகின்றது. எனவே அன்பார்ந்த இறை மக்களே, இன்றைய தினம் கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு மரபு தினம். இன்றைய தினம் கத்தோலிக்க திருச்சபையின் நம்பிக்கையின் தினம். இன்றைய தினம் நாம் நம்பிக்கையோடு உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கின்ற அந்த ஆத்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற தினம், அந்த ஆத்மாக்களுக்காக பலியிட வேண்டிய தினம், அந்த ஆத்மாக்களுக்காக திருப்பலி நிறைவேற்ற வேண்டிய தினம். எனவே இந்த திருப்பலியில் மரித்த உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கின்ற அந்த ஆத்மாக்களுக்காக வாருங்கள், ஜெபிப்போம், நம்பிக்கையோடு இந்த திருப்பலியில் பங்கேற்போம். ஆமென்.